மீண்டும் வற்புறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் காத்திருக்கும் போராட்டம் என்பது துவங்கி இருக்கிறது நம்முடைய பகுதிக்கு ஒரு பல்கலைக்கழகம் வருகிறது என்பதை மிகுந்த மனமகிழ்ச்சியோடு வரவேற்று அன்றைய தினம் விவசாயிகள் மிக குறைவான விலைக்கு தங்களுக்கு சோறு போட்டுக் கொண்டிருந்த நிலத்தை கல்விக்காக பல்கலைக்கழகத்திற்காக மனமும் வந்து வழங்கினார்கள் ஆனால் அப்போது இருந்த தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயித்திருந்த தொகை மிக குறைவானது என்பதனால் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு பல்வேறு நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் மீண்டும் மீண்டும் எடுத்து செல்லப்பட்டு கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் சென்னை உயர் நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமான வழங்கி வழங்கியிருக்கிறது உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பட்டியுடன் சேர்த்து ஏறத்தாழ அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது உடனடியாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதமே அப்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களை நேரடியாக நாங்கள் சந்தித்து உயர் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினோம் அவர் சொன்னார் இவ்வளவு பெரிய தொகை உயர்கல்வி துறையிலே இல்லை நீங்கள் முதலமைச்சரிடம்தான் கேட்க வேண்டும் என்று எங்களிடத்தில் மறுநாளே முதலமைச்சர் அவர்களிடத்திலேயும் உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பினுடைய நகலை கொடுத்து இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் ஆனால் ஏறத்தாழ மூன்றாண்டுகள் ஆனதற்கு பிறகும் உயர் நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை நிலம் கொடுத்த விவசாயிகள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த இழப்பீட்டுக்காக கொண்டிருக்கிறார்கள் இப்படி நிலம் கொடுத்த விவசாயிகளை இப்படி காக்க வைப்பது நியாயமா என்கிற கேள்வியை தமிழ்நாடு நாங்கள் விரும்புகிறோம் இரண்டாவது உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகும் பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் இலவசமாக கொடுத்ததாவே இருக்கட்டோம் ஆனால் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஏக்கரில் ஒரு முந்நூறு நான்கு ஏக்கர் என்பதுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஏறத்தாழ அறுநூறு ஏக்கர் நிலம் சும்மாதான் இருக்கிறது அந்த நிலத்தை திருப்பி கொடுத்தால் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் அது கோடி ரூபாய்க்கு செல்லும் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆகவே பணத்தை கொடுங்கள் இல்லை என்றால் நிலத்தை கொடுங்கள் என்பதுதான் விவசாயிகள் தரப்பிலிருந்து நாங்கள் எழுப்பக்கூடிய மிக நியாயமான கோரிக்கை இப்படி நிலம் கொடுக்கக்கூடிய விவசாயிகளை காத்திருக்க வைப்பது கொஞ்சம் கூட நியாயம் அல்ல ஆகவே இழப்பீடு வழங்குவதற்கான உத்தரவை வெளியிடுகிற வரை இந்த காத்திருக்கும் போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பருத குடுங்க மைக்கு கீழ இருக்குங்க சார் எங்க நாங்க தான் விருந்து கொடுத்தோம் அரசாங்கம் கேக்குது நாங்க விருந்து கொடுத்தோம் அரசாங்க திறனுக்கு இந்த விலை குறைவு என்பதனால கூடுதலான நீ இழப்பீடு கேட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமாக எல்லா நீதிமன்றங்களுக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது இவற்றையெல்லாம் எதிர்த்து மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்தது தமிழ்நாடு அரசாங்கம் தான் இன்றைக்கு அறுநூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியதற்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறையை தவிர விவசாயிகள் அதற்கு காரணம் அல்ல அரசு நிச்சயமாக இது எங்க சட்டப்படி எங்களுக்கு வள வேண்டிய இழப்பீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்காமல் இருக்க முடியாது அது கொடுத்து தான் தீர வேண்டும் ஒருவேளை அதற்கு வழியே இல்லை என்று அவர்கள் முடிவு செய்தால் இழத்தை கொடுங்க